ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் இந்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது, மகிழ்ச்சி. நிறைய பேர் கேட்குற கேள்வி, இந்த ஜாதகமே எங்களுக்கு சரியில்லைங்காங்க, உங்க ஜாதகமே பாவ ஜாதகங்காங்க, எங்க நட்சத்திரமே நல்ல நட்சத்திரம் இல்லைங்காங்க, எங்க ராசியே நல்ல ராசி இல்லைங்காங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க. பொதுவாக நட்சத்திரத்தோட தேவதையை நம்ம வணங்கினால் இந்த ஜாதகமே நமக்கு சரியாகும். அதாவது சாதகம் என்பது சாதகத்தை தெரிவிப்பதற்கு தான். அதனால 27 நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தேவதைகள் இருக்காங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு அதி தேவதைகள் இருக்காங்க. அந்த அதி தேவதைகளை நாம் வணங்கி கொண்டே வந்தோம் அப்படின்னா அந்த ஜாதகத்தில் உள்ள கோளாறுகள் விலகும். இப்போ உங்க நட்சத்திரத்துக்குன்னு ஒரு அதி தேவதை இருக்கும். அந்த அதி தேவதையை நாம் தெரிந்து கொண்டு அந்த அதி தேவதையை தினசரி நம்ம வணங்கிக்கிட்டே இருந்தாலோ, அந்த அதி தேவதையோட மந்திரம் சொன்னாலோ, அந்த அதி தேவதையை பூஜை செஞ்சாலோ நமக்கு ஜாதகத்தால் வரக்கூடிய தீ பலன்கள் விலகி நற்பலன்களே அமையும். சரி, 27 நட்சத்திரத்துக்கும் என்னென்ன அதி தேவதைகள், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்னென்ன அதி தேவதைகள் அப்படிங்கிறத பார்ப்போம்.
அஸ்வினி நட்சத்திரத்துக்கான சுவாமி சரஸ்வதி தேவி. பரணி நட்சத்திரத்துக்கான சுவாமி யாருன்னு பார்த்தா துர்கா தேவி. கார்த்திகை நட்சத்திரம் அதுக்கு பார்த்தோம்னா முருகப்பெருமான். ரோகிணி நட்சத்திரத்துக்கு கிருஷ்ணர். மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு சிவபெருமான். திருவாதிர நட்சத்திரத்துக்கும் சிவபெருமான். புனர்பூச நட்சத்திரத்துக்கு ராமர். பூச நட்சத்திரத்துக்கு தட்சிணாமூர்த்தி. ஆயில்ய நட்சத்திரத்துக்கு ஆதிசேஷன், அதாவது பெருமாளுக்கு தலைக்கு மேலே இருக்கக்கூடிய ஆதிசேஷன். மகா நட்சத்திரத்துக்கு சூரிய பகவான். பூர நட்சத்திரத்துக்கு ஆண்டாள்.
உத்திர நட்சத்திரத்துக்கு மகாலட்சுமி, அஸ்த நட்சத்திரத்துக்கு காயத்ரி தேவி, சித்திர நட்சத்திரத்துக்கு சக்கரத்தாழ்வார், சுவாதி நட்சத்திரத்துக்கு நரசிம்மமூர்த்தி, விசாக நட்சத்திரத்துக்கு முருகப்பெருமான், அனுச நட்சத்திரத்துக்கு லட்சுமி நாராயணர், கேட்ட நட்சத்திரத்துக்கு வராகப்பெருமாள், மூல நட்சத்திரத்துக்கு ஆஞ்சநேயர், புராட நட்சத்திரத்துக்கு ஜம்புகேஸ்வரர், உத்திராட நட்சத்திரத்துக்கு விநாயகப் பெருமான், திருவோண நட்சத்திரத்துக்கு ஹயக்ரீவர், அவிட்ட நட்சத்திரத்துக்கு அனந்த சயன பெருமாள், சதய நட்சத்திரத்துக்கு மிருத்துஞ்சீஸ்வரர், புரட்டாதி நட்சத்திரத்துக்கு ஏகபாதர், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு மகா ஈஸ்வரர், ரேவதி நட்சத்திரத்துக்கு அரங்கநாதர், அதாவது ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் அரங்கநாதர். இந்த 27 நட்சத்திரத்துக்குடைய இந்த விஷயங்களை பார்த்துருக்கீங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு பலன் அளிக்கும். அதே போல் உங்கள் நண்பர்கள் உறவினர்களும் பார்த்து பலன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் விற்றுட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.